அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடம் February 26, 2025 கருத்தில் கொள்ளுங்க. இன்று மகா சிவராத்திரி கருத்தில் கொள்ளுங்க. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று மாலை 4:51 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று காலை 10:18 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம். இது சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும். லக்னத்தை பொறுத்த மட்டும் 90% பாதிக்கும். கருத்தில் கொடுங்க. மிதுன லக்கணம் கடக லக்கணக்காரங்களும் மிதுன ராசிக்காரங்களும் கடக ராசிக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் மொபைல் போனை பயன்படுத்தி கொண்டு வண்டியில் செல்லக்கூடாது. வண்டியை எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக இருக்குதா பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக வண்டியில் பிரேக் பிடிக்குதா பார்த்துட்டு தான் வண்டியை எடுக்கணும். அதே போல் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள போக்குவரத்து விதிமுறைகளை கவனமாக கடைபிடித்து செல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் அது வேலையை காட்டும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் மதியம் 12 டு 1:30. யமகண்டம் காலை 7:30 டு 9. குளிகை காலை 10:30 டு 12. சூலம் வந்து வடக்கு, கருத்தில் கொள்ளுங்க. சூலம்னா தீபம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது, கருத்தில் கொள்ளுங்க. குளிகன் தான் மாந்தி, மாந்தினா குளிகன். குளிகன் டைம்ல எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளிகன் டைம்ல ஒருத்தர் வாசக்கால் வச்சிருவாங்க. அவங்க இந்த வாசக்கால் வச்சா நல்லதுன்னு நினச்சி வச்சிருவாங்க. ஆனால் அது தெற்க வைக்கிற வாசக்கால் வடக்க வரும், வடக்க வைக்கிற வாசக்கால் கிழக்க வரும், கிழக்க வைக்கிற வாசக்கால் மேற்க வரும். கருத்தில் கொள்ளுங்க. இதே போல சுற்று வட்டாரத்தில் அந்த வாசக்காலை அதே ஒரே வீட்டில் திருப்பி திருப்பி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால குளிக்கிற டைம்ல எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அதே போல குளிக்கிற டைம்ல போய் தங்க ஒரு செயின் மோதிரம் வாங்கினா நம்மளுக்கு திருப்பியும் அவர் வாங்க வைப்பார்னு சொல்லி சில பேர் தவறான கருத்துல போய் வாங்கிடுறாங்க. ஆனால் அது மிக மிக தவறு. அவர் வாங்க வைப்பாரு, எதன் அடிப்படையில் வாங்க வைப்பார்னா அந்த நகையை திருடு கொடுத்தோ இல்லை தொலைந்தோ அதன் பிறகுதான் வாங்க வைப்பாரு. எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு நஷ்டம் தான். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.